கஷ்டங்களை சந்திக்கும் போதுதான் ஒரு மனிதனுக்கு வெற்றியின் மதிப்பு தெரியும். வாழ்க்கை மிகவும் குறுகியது. அதனால் எத்தனை வலிகள் இருந்தாலும் எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருங்கள். பொறுமை என்றால் தண்டிக்கும் சக்தி இருந்தாலும் விட்டு கொடுக்காமல் இருப்பதுதான். எவ்வளவு சூழ்நிலைகளை கெடுத்தாலும் ஆளுமை மாறாது. போர் நமதே, சண்டை நமதே. ஆனால் யாரோ வந்து நம்மை வெல்வார்கள். அதற்காக காத்திருப்பதை விட முட்டாள்தனம் எதுவும் இல்லை. காரியங்களை செய்து முடிக்க முயற்சி செய்து பின்னடைவுகளில் சிக்கி தவிக்கும் ஒரு நபர் எப்பொழுதும் வெற்றி பெறுவார். மற்றவர்களுக்கு தொல்லை கொடுப்பவர்கள் அவர்கள் இருக்கும் இடத்திலேயே நிரந்தரமாக இருப்பார்கள். ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். வாக்குவாதம் செய்பவருடன் வாக்குவாதம் செய்யாதீர்கள். புத்திசாலியுடன் போட்டி போடாதீர்கள். பெருமை இருந்தால் மயானத்தை பாருங்கள். அங்கே உன்னை விட பெரியவர்கள் மண்ணில் கலந்திருக்கிறார்கள். சில சமயம் சோகமான நாட்களை நினைத்து சிரிப்போம். சிரித்த நாட்களை நினைத்து வருத்தப்படுவோம். அந்த நாட்கள் திரும்ப வராது. நினைவுகளின் சக்தி அப்படி. கண்ணீரிலிருந்து ஒட்டி பிறக்க வேண்டும். விரும்பிய இலக்கை அடையும் விடாமுயற்சி அவமானங்களிலிருந்து பிறக்க வேண்டும். மேலும் உங்களை கேலி செய்பவர்கள் உங்களுக்காக காத்திருக்கும் வகையில் உயரத்திற்கு உயர வழி பிறக்க வேண்டும். உண்மையில் பணத்திற்கு சக்தி இல்லை, நன்மையிலும் புனிதத்திலும் உள்ளது. வாழ்க்கை என்பது சதுரங்கம் போன்றது. எங்களை காக்க இராணுவம் இருக்காது. நாங்கள் ஒரு இராணுவம். நாங்கள் தனியாக போராட வேண்டும். நல்லது செய்தால் நல்லது வரும், கெட்டது செய்தால் தீமை திரும்ப வரும். உங்கள் அன்புக்குரியவர்களை எப்பொழுதும் உங்கள் பக்கத்தில் இருக்க செய்யுங்கள். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்கள் அன்புக்குரியவர்களை ஒருபோதும் கைவிடாதீர்கள். எவ்வளவு யோசித்தும் ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை என்றால் அது ஒரு பிரச்சனையாக இருக்காது. பொய் இப்பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் பரவாயில்லை. உண்மையை அறிவது மகிழ்ச்சி அல்ல, இது உங்கள் மீதான அபிப்பிராயத்தையும் ஆவியாக்குகிறது. பார்ப்பவருக்கு ஒரே மாதிரியாகவும் அனுபவிப்பவருக்கும் சூழ்நிலைகள் ஒரே மாதிரியாக தோன்றும். பார்ப்பவர்கள் அனுபவிக்கும் அளவுக்கு கஷ்டப்படுவதில்லை. நாம் மகிழ்ச்சியாக இல்லாத போது நம்மை சுற்றி கொண்டாட்டங்கள் உள்ளன, ஆனால் அவை நம் பார்வைக்கு தெரிவதில்லை. நேர்மை நம்மிடம் இருக்கும் வரை கடவுள் நம்முடன் இருப்பார். பயத்தில் காதை மூடிக்கொண்டால் வெற்றியில் கதவை சாத்துவது எப்படி கேட்கும்? எங்களுடையது அல்லாத பந்தங்களின் பின்னால் நீங்கள் எவ்வளவு ஓடினாலும் உங்கள் உடல் சோர்வடையும், உங்கள் மனம் பாதிக்கப்படும். உன்னுடையது உன்னை விட்டு விலகாது. உங்களுடையது அல்ல என்பதை நீங்கள் ஒருபோதும் கண்டுபிடிக்க மாட்டீர்கள். ஒவ்வொரு கதைக்கும் ஒரு முடிவு உண்டு, ஆனால் வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவும் ஒரு தொடக்கமே. நீங்கள் எல்லோரையும் பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் படி செயல்பட நீங்கள் கற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். வாழ்க்கையின் மேடையில் நீங்கள் எல்லோரும் விரும்பப்பட்டால் நீங்கள் ஒரு சிறந்த நடிகர். பணம் என்பது மகிழ்ச்சிக்கு எதிரானது. ஒன்று இருக்கும் இடத்தில் மற்றொன்று இருக்க முடியாது.
மகிழ்ச்சி என்பது பட்டாம்பூச்சி போன்றது. அதற்காக ஓடுகிற வரைக்கும் கண்டுபிடிக்க மாட்டோம். ஆனால் ஒரே இடத்தில் அமைதியாக அமர்ந்தால் நிச்சயம் அது நம் மீது வந்து சாய்ந்துவிடும். நம்மை பாதுகாத்து கொள்ள பிறரை குற்றம் சொல்லக்கூடாது. உண்மையை நிரூபிக்கும் சக்தி காலத்திற்கு உண்டு. நீங்கள் கேட்பதை நம்புவதற்கு அவசரப்பட வேண்டாம். ஏனென்றால் உண்மையை விட பொய்கள் வேகமானவை. கிளைகளில் அமர்ந்திருக்கும் காக்கா காணவில்லை, ஆனால் அதன் பாடல் கேட்கிறது. மனம் எங்கே இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அது ஏற்படுத்தும் வலியை நாம் தொடர்ந்து உணர்வோம். வாழ்க்கையில் எதையும் இழந்து திரும்ப பெறலாம். உங்களை நேசிப்பவர்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை இழக்காதீர்கள். அவர்கள் அன்பையும் நம்பிக்கையும் நீங்கள் திரும்ப பெற வேண்டும். உங்கள் வாழ்நாள் போதாது. தோல்வி உங்கள் தவறல்ல. வெற்றி என்பது வேறொருடையது அல்ல. நேற்றையதை மறந்து இன்று பற்றி சிந்தியுங்கள். உங்கள் லட்சியத்தை அடையுங்கள். பிறர் கூறும் அறிவுரைகளை கடைபிடித்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம். நம்மை புகழ்பவர்கள் எல்லாம் நம்முடையவர்கள் என்றும் நம்மை திட்டுபவர்கள் எல்லாம் அந்நியர்கள் என்றும் நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு பாராட்டுக்கு பின்னாலும் எவ்வளவு அன்பு இருக்கிறது, ஒவ்வொரு சாபத்தின் பின்னும் எவ்வளவு அன்பு இருக்கிறது என்பதை ஒருவர் உணர வேண்டும். தோட்டக்காரர் தினமும் தண்ணீர் விடுகிறார். ஆனால் நேரம் வரும்போது மரம் காய்க்கும். தினமும் நல்ல வேலையை தொடங்குங்கள். நேரம் வரும்போது நல்ல பலன் தரும். யாரையும் தரக்குறைவாக பேசாதீர்கள். யாரையும் புண்படுத்தாதே. இன்று நீங்கள் வலுவாக இருக்கலாம், ஆனால் காலம் உங்களை விட வலிமையானது. உங்களிடம் எந்த சக்தியும் திறமையும் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, சோம்பேறியாக இருந்து எதையும் சாதிக்க முடியாது. நாம் நமது இலக்குகள், எண்ணங்கள் மற்றும் மதிப்புகளை மறந்தால்தான் தோல்வி அடைகிறோம். தேவைப்படும் போது உதவி செய்யும் நண்பர்கள் கிடைத்தால் நாம் அதிர்ஷ்டசாலிகள். தவிர்க்க வேண்டிய 5 குணங்கள். 1. அனைவரையும் மகிழ்விக்க முயற்சித்தல். 2. தேவையில்லாமல் அதிகமாக சிந்திப்பது. 3. உங்களை அவமானப்படுத்துவது. 4. மற்றவர்களை பார்த்து பயப்படுவது. 5. கடந்த காலத்தில் வாழ்வது. மற்றவர்களை விட எவ்வளவு ஆடம்பரமாக வாழ்கிறோம் என்பது முக்கியமில்லை. வாழும் வரை எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம். மகிழ்ச்சி என்பது பணத்தில் இல்லை, மனதில் உள்ளது. நம்பிக்கை மனிதனை வாழ வைக்கிறது. மனிதனை வைத்து எதையும் செய்வார். ஆனால் தேவை மனிதனுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவர் இல்லாமல் மற்றொன்றை உருவாக்க முடியாது. தீர்வு இல்லாமல் ஒரு பிரச்சனையை கடவுள் உருவாக்க முடியாது. ஒவ்வொரு மூச்சுக்கு பின்னாலும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கைக்கு பின்னால் ஒரு யோசனை இருக்கிறது. அந்த எண்ணங்களில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தின் பின்னால் ஒரு நடைமுறை இருக்கிறது. அந்த நடைமுறைக்கு பின்னால் அயராத உழைப்பு இருக்கிறது.
தோல்வியிலும் தைரியமாக இருங்கள். மன வலிமை உள்ளவர்கள் ஒருபோதும் கைவிடுவதில்லை. தோல்வி என்பது வெற்றிக்கான மற்றொரு பாதை என்பதை உணருங்கள். தோல்வி என்பது முடிவல்ல என்பதை உணர்ந்து வெற்றிக்காக போராடுங்கள். நீங்கள் யாரை அதிகம் நம்புகிறீர்களோ அவர்களால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். யாரை பற்றியும் நினைக்காதீர்கள், அவர்களால் நீங்கள் சோர்வடைவீர்கள். அதிக மதிப்பு கொடுக்காதீர்கள். நீங்கள் யாரையும் கேள்வி கேட்காதீர்கள், நீங்கள் எதிரியாகி விடுவீர்கள். முதலில் அவர்கள் என்னுடையவர்கள் என்று நினைப்பதை நிறுத்துங்கள். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். வாழ்க்கை நன்றாக இருக்கும். உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். பழகிவிட்டால் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும். உண்மை மிகவும் வலிமையானது. நடுத்தெருவில் நிற்கும் நிலை வந்தாலும் யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் சற்று ஓரமாகவே நிற்க பழகிக் கொள்ளுங்கள். செய்யும் உதவியை சொல்லி காட்டாதீர்கள். சொல்லி காட்டும் வழக்கம் இருந்தால் உதவியே செய்யாதீர்கள். தவறு செய்துவிட்டு கடவுளிடம் மன்னிப்பு கேட்காதே. தவறு யாருக்கும் செய்தாயோ அவர்களிடம் மன்னிப்பு கேள். நல்ல எண்ணங்களை விதைத்தவருக்கு அறுவடை காலம் ஆனந்தமானது. கோபத்தின் போது வார்த்தையில் நிதானம் தேவை. கோபம் தீர்ந்துவிடும், வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும். பிறர் மனதில் ஆறாக வலியாய். கஷ்டமான நேரத்தில் கை கொடுத்தவர்களை மறக்காதே. அதேபோல் கைவிட்டவர்களையும் மறக்கவே மறக்காதே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது போல் வீடியோக்கள் மேற்கொண்டு நீங்கள் பார்க்க மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் போட எனக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.